ஆமாடிதான் ஆமாடிதான்.
வாவாட்டி ஆவாட்டி.
தம்பி தமிழர்களா?
நாங்கெல்லாம் தமிழர்கள் நாக்கிறேன். நாங்கெல்லாம் தமிழ் பேச்சுக்காரங்க.
ஓ, தமிழ் போச்சுக்காரங்க.
ஏ தமிழ் பேச்சுக்காரங்க நாக்கிறேன்.
நான் தமிழாக நினைச்சேன் தம்பி.
ஐயோ அதுலயே இருக்காது நாக்கிறேன்.
என்ன செய்யறது, ஆப்பாட்டு தான் தெரியல.
ஆவாட்டினா எங்களுக்கு தெரியாது நாக்கிறேன்.
அவ்வளவு அவ்வளவுதான் தம்பி.
ஓஹோ, அதுக்கு தான் ஆவாட்டியா?
அண்ணன் தானே நானே தானே முடிஞ்சு போச்சு.
சரி.
ஐயே,
ஏப்பா சொல்றது ஏதாவது விழுங்குச்சேன் தம்பி.
ஆ
வெளுங்குச்சாவா? ஒன்
இல்ல பார்த்த மட்டும் விழுங்குச்சேன்.
எல்லாம் தெலுங்குலயே வாங்க நாங்க. நாங்க தமிழ் பேச்சுக்காரங்களுக்கு தெரியும், பாருங்க எதுவுமே தெரியலையே. ஏ அண்ணன் நானா அண்ணன் நானா?
ஐயோ தெரியலையா? கொண்ட கொண்டதான் வான குடிச்சு கொடுகுனாக நீடு போய் கொடுகுனார் பாத்தீங்க தம்பி, பார்த்தது இல்ல.
கொடுக்கடாரா?
இந்த ஆத்துப்பட்டு பக்கம் போக பாரு, வேஷம் தெருவுல போக பாரு, அதுக்கு பேர் கொடுங்கனார் தம்பி.
ஆமா
கொண்ட கொண்டதான் வான குடிச்சு கொடுகுனாக நீடு போய் அட்டை கட்டி ஜாதகமான ஆட்டப்பட்ட மாறி எப்பன்னு தெரியுமா?
தெரியாது நினைக்கிறேன்.
அதை மறிச்சு கட்டி ஆத்த மறிச்சு அத குளிச்சு யாரு மாரியம்மா யாரு? நம்ம ஊர்ல மாரியம்மா தம்பி, சிரிக்காத. அப்படி இல்ல, நம்ம சாமி இருக்கு பாத்தியா, பகவதி அம்மன் மாரியம்மனை கொண்டு போய் ஆத்தங்கரை ஓரமா குளத்தங்கரை ஓரம் சோடிச்சு கொண்டு போய் ஊருக்கு கருவறையில வச்சு சாமி கும்பிட்டாங்க பாத்தியா?
ஆமா சரி.
பதினஞ்சு நாள் நடக்கும் திருவிழா நடக்கும்.
ஆமா,
பாத்திருக்கியா தம்பி? பதினஞ்சு நாளா தம்பி? ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, எட்டு நாள் இல்ல.
இப்பெல்லாம் மூணு நாள் தான் நாய்க்கிறேன்.
ஏன்பா முடியலையா?
எல்லாம் குறைச்சிட்டாங்க,
என்ன காரணங்கிற? வேலை வெட்டி காசு போனா.
வருமானம் இல்லை நாய்க்கிறேன்.
ஓ, கோயில வந்து வருமானம் இல்ல. ஆனா முக்கால் வாசி தம்பி, என்னைக்கு கோயில்ல வருமானம் இல்லைன்னு சொல்லி போனீங்க வேலைக்கு போனீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு தம்பி கொண்டு போய் டாக்டர் கொடுத்து தம்பி சுகர் இருக்குது பிரஷர் இருக்குது போனீங்க பாத்தீங்களா?
ஆமா,
அதெல்லாம் முக்கால் வாசி என்ன தெரியுமா? சந்தோஷம் தொலைச்சி விட்டு பணத்தை வாங்கி வாங்குறது தம்பி, விலையை கொடுத்து வாங்குறீங்க நோயை.
சரி. ஐயா,
எப்படின்னா இந்த பதினஞ்சு நாள் திருவிழா பாத்தீங்களா?
ஆமா,
அதுல பார்த்து பதினஞ்சு நாளுமே நம்ம ஆளு சும்மா இருக்க மாட்டாங்க.
சரி.
மயிலாட்டம் ஒயிலாட்டம் சீட்டாட்டம் இல்லாம அப்படியே சந்தோஷமா சாயந்தரம் வேணா போதும், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மக்கள் சந்தோஷமா இருக்க நான் பார்த்திருக்கேன்.
ஆமா, ஆமா,
அதே மாதிரி பார்த்தது இந்த ஊருக்கு திருவிழா நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வந்துருவாங்க, விருந்தாளி வந்துருவாங்க.
சரி.
நடந்துதான் வரணும். அங்கிருந்து கூப்பிடுவாங்க, என் அண்ணன் மகன் வந்திருக்கேன் பாரு, என் தங்கச்சி மகன் வந்திருக்கேன், எங்க அக்கா மகன் வந்திருக்கிறான்.
ஏய்,
அப்படி ஊரையே சுத்தி காட்டி மூணு நாளைக்கு தம்பி பண்ணிட்டு அப்புறம் மூணு நாளைக்கு முன்னாடி விட்டு விட்டு அதாவது ஊரை விட்டு வெளியே போவாங்க.
சரி சரி.
அந்த சந்தோஷம் இருக்கு தம்பி.
ஆஹா ஆ
அதெல்லாம் இல்ல இன்னைக்கு ஒண்ணும் இல்ல. நான் வந்து என் மகன் வெளியில இருக்கிறேன், அவன் அன்னைக்குதான் வாரம் தம்பி கடா வெட்டிட்டு பாரு, அங்கிருந்து வரல நான் எங்க வீட்டுல இருக்க மாட்டேன், ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
சரி சரி. ஆஹா ஆமா.
அதுக்கு எப்பா எங்க பாருக்கிறேன், நான் கடை லேட் ஆயிடுச்சுப்பா, நான் போகணும், ஒரு பக்கம் போகணும், நாளைக்கு வந்து பாத்துக்கிறேன், கடா வெட்டி முடிஞ்சுதா சாப்பிட்டு நாளைக்கு வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் வந்து அரை மணி நேரத்துல ஓடி போயிருக்கேன்.
ஆ சரி. ஆமா. ஆ ஆ சரி.
கடா வெட்டி எவ்வளவு நேரத்துல போத்தி போயிருக்கியா? காரணம் தெரியும், பணப்புழக்கம் இருக்குது, ஆனா மனசுக்குள்ள நிம்மதி இல்ல.
ஆமா. ஆமா. ஆமா.
நிம்மதி இல்லாத ஒரு காலம் போயிடுச்சு தம்பி. அன்னைக்கு சந்தோஷமா இருக்கும்போது மக்கள் எப்படி இருந்தாலும் கொண்டு கொண்ட வான பேசி கொடுங்க அந்த மாதிரி தம்பி.
ஆமா. ஆ ஆ
மாரியம்மனை கொண்டு சோடிச்சு பதினஞ்சு நாள் திருவிழா கொண்டாடு வரைக்கும் சந்தோஷங்க.
சரி. ஆமா.
என்னைக்கு மூணு நாள் போட்டுக்கலாம்.
ஆ
நம்மளுக்கு வந்து தம்பி ரொம்ப கஷ்டம் தம்பி.
ஆமா ஆமா.
அங்க கொடுக்கணும் இங்கேயும் ஒடிக்கப்படுது, ஆளுங்க ஒடிக்கப்படுது.
சரி.
இந்த மாதிரி தம்பி நான் வந்து ரொம்ப பெருமை தம்பி.
ஆ
வடக்கே வந்து தூரம், வடக்கே வந்து தூரம்.
ஆஹா.
எவ்வளவு தூரம் நாய்க்கிறேன்?
ஏன்னா தெரியுமா ஏன் சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சு பத்து மணிக்கு ஆரம்பிச்சு மணி மூணு மணி ஆயிடுச்சு தம்பி.
ஆ
இன்னும் போறாங்க போக மாட்டாங்க தம்பி.
ஐயோ. ஆ
எங்க போறாங்க இவங்கெல்லாம்? நாங்க இருந்த காலம் என்ன, அந்த காலத்துல கிட்டத்தட்ட ஏழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி அதான் கொத்து கொள்ளாரி தேசத்துல மாட்டேன் தம்பி.
ஆ ஆ சரி.
கொத்து கொள்ளாரி தேசத்துல அங்க தமிழ்நாட்டை விட்டு ஆந்திர பிரதேசம் இருந்த பொழுது தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வந்தோம்னா, நாங்க ஆண்ட பொழுது இந்தியா முழுக்க முகலாய பேரரசு, இந்தியா முழுக்க முகலாய பேரரசு, முஸ்லிம் ஆட்சி, கொடுங்கோலாட்சி.
ஆ சரி. ஆ சரி.
கொடுங்கோலாட்சின்னா இந்த அந்த இடத்த புடிங்கிட்டு அடுத்தவங்க விட்டு வச்சு விட்டாங்க தம்பி.
ஆ சரி.
அவங்க வந்து குடியேறிடுவாங்க இந்த இடத்துல. அப்ப நான் விட்டு விட்டு வெளியே ஓடி போயிடுறேன்.
ஆ ஆ
இருக்கும் போது பாருங்க, ஆந்திரா விட்டு நாங்க நாட்டை புடுங்கி நகரத்தை புடுங்கி பொருளாதார சீர்குலைச்சு பொம்பளை பிள்ளை கெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ சரி.
நாடு போனாலும் பரவாயில்ல, நகரம் போனாலும் பரவாயில்ல, பொருளாதாரம் போனாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை மானம் போனா வருமா அப்படின்னு சொல்லி அன்னைக்கே நாய்க்கமார் வாங்கி அது பொம்பளை பிள்ளை புக்கு கூட்டிட்டு
ஆ ஆ ஆமா. வராத நாய்க்கிறேன்.
சரி.
எங்க போகணும்னு சொல்லி இந்த பக்கம் போய் பார்த்தோம் தமிழ்நாடு வாச புரியல.
சரி.
இந்த தாண்டி தெக்க போய் பார்த்தோம், ஒண்ணு வாசல் இல்லை தம்பி.
சரி.
தெக்க போய் பார்த்தோம்னா பணம் தண்ணி இந்த காரணத்தினால நாங்க இன்னும் பொழைக்க வழி இல்லாத காரணத்தினால நான் குடியேறிய பகுதி காடும் காடும் சார்ந்த பகுதி, மழையும் மழையும் தான் இருக்குது.
ஆமா. சரி. சரி.
ஏழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மக்கள் தொகை இல்லை, சோத்துக்கே மழை இல்லாத நாங்க வீடு செஞ்சுக்கும் போது சோத்துக்கு என்ன செய்யறது?
சரி. ஆ என்ன செய்யறது?
ஒரு அது ஒண்ணும் கிடையாது தம்பி.
ஆமா.
காட்டுக்குள்ள குடிகளை போட்டுட்டோம்.
சரி.
சோத்துக்கு என்ன இருக்குது? பழங்கள் இருந்துச்சு.
பழங்கள்.
ஒரு படத்தை போன அடுத்த அடுத்த பழம் வர்றதுக்கு மூணு மாசம் ஆறு மாசம் ஆகும்.
ஆமா. சரி.
பகுதி நாள் பட்டினி. இதை விட்டு தள்ளு.
ஆ ஆ சரி.
கீழே வர பூஜை அப்படி சட்ட வழி ஆகல, கிழக்கு வழி பத்தி அது கட்டு வழி ஆகல.
ஆமா.
யோசனை பண்ணி பார்த்துட்டு மர குச்சிகளை ஒழிச்சுக்கிட்டு ஓடுறது ஒடி வர்றது, நடுவில் ஒரு பத்தி மிருகங்களை பிடிக்கிறது.
ஆ சரி. ஆமா.
காலையில் காடு வேட்டை, மாலையில் வேட்டை, காலையிலும் வேட்டை மாலையிலும் வேட்டை, அப்படியே வேட்டையாடி பிஎம்சியை காப்பாத்திட்டோம்.
ஆ ஆமா. சரி.
பொருளாதாரம் வேணுமே அப்படி யோசனை பண்ணிட்டு அப்பதான் காடுகளை வெட்டி செடிகளை ஒதுக்கி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுட்டோம்.
ஆமா. ஆ சரி. சரி.
ஏன் பண்ண விவசாயம் தெரியுமா?
என்ன?
அவ்வளவு சுலபம் நினைக்கிறது தம்பி.
ஆஹா.
விவசாயங்கிறது அவ்வளவு கஷ்டமான தொழில்.
ஆமா.
ஒரு ஆள் என்ன செய்ய முடியாது.
சரி.
கூட்டு குடும்பம் இருந்தா மட்டும்தான் விவசாயம் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
கிட்டத்தட்ட பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்தா ஒரு விவசாயம் சிறப்பா இருக்கும்.
ஆமா. ஆமா.
ஆனா ஒரு ஆள் என்ன செய்ய முடியாது தம்பி.
செய்ய முடியாது.
அதனால நாங்க கூட்டு குடும்பம் இருந்ததுனால விவசாயத்தை பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிச்சு மேல வந்து தமிழ்நாட்டை பிரிக்க ஆரம்பிச்சுட்டோம்.
சரி. ஆ ஆஹா.
பிரிக்க ஆரம்பிச்சுட்டோம். ரெண்டு பேர் பிரிக்கப்பட்டோம்.
சரிங்க. ஆ சரி.
எழுபத்தி ரெண்டு பேர் பிரிக்கப்பட்டு எழுபத்தி ரெண்டு ஜமீன்தார்கள் உருவாக்கினோம். எழுபத்தி ரெண்டு பேர் ஐம்பத்தாறு பேர் நாயக்கன்மார்கள், மீதி பதினாறு பேர் தேவர், மறவர், கள்ளர் எல்லாம் நாம் சுதந்திரம் வாங்க வரைக்கும் யாரும் உள்ள வர முடியாது தம்பி.
சரி. சரி.
சுதந்திரம் வாங்க பின்னாடி இந்த ஜமீன்தார்கள் எங்கே, மக்கள் எங்கே, மன்னர் எங்கே கேட்டீங்களே, அது மாதிரி ஒன்னும் ஒளிஞ்சு போயிட்டாங்க தம்பி.
ஆ ஆ ஆ மன்னர் இங்கே. ஆமா. சரி.
காரணம் தெரியுமா?
காரணம்?
சுதந்திரம் வாங்குற பின்னாடி ஜனநாயகம் வந்துச்சு, மக்களாட்சி வந்துச்சு.
சரி.
மக்களாட்சி வரும் பொழுது அது நிலம் போன முறை எங்கிட்ட இருந்துச்சு, ஜமீன்தார் இருந்துச்சு.
ஆ ஆமாங்க.
அப்ப இல்லாத மக்களுக்கு கொடுத்தாங்க தம்பி.
ஆ
அப்பதான் உச்சவரம்பு சட்டம் வந்துச்சு.
சரி.
உச்சவரம்புனா அஞ்சு ஏக்கருக்கு மேல யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு திட்டம் வந்ததுனால அவங்க நிலத்தை போத கொடுத்துறாங்க, இல்லாத மக்கள் கொடுத்தாங்க.
ஆமா. ஆ. கொடுத்தாங்க.
ஆனா ஒண்ணு காரணம், ஜமீன்தாரு நீங்க போறீங்களே போகலையோ, ஓலை போட்ட இன்னைக்கு நாங்க போறது வழக்கம் தம்பி.
ஆமா. சரி சரி.
திடீர்னு ஓலை போட்டுருவாங்க, அதை கையில புடிச்சுக்கிட்டு நாங்க தொங்கு தொங்குன்னு போய் அரை மணியா தொங்கு தொங்குன்னு அங்க போய் தகவல் கொடுத்தோம் தம்பி.
ஆஹா. ஆ. ஆ.
இப்படி பாரு, ஆயிரம் கம்பளம் நூறு பரிவண்ணம் அறுபத்தி நான்கு படைத்தவர்கள் எழுந்து வாழையப்பட்டு ஒன்பது கம்பளம் பதினெட்டு தொட்டியன் செல்லவார் கொல்லவார் தோக்கலவார் வேக்கிலவார் எல்லா வாரம் இருந்தனால எல்லா பேரும் தம்பி.
சரிங்க. சரிங்க. ஆஹா.
நாய்க்கிறேன் நறுக்கவாரு.
நரக்கவாறு பதினெட்டு தொட்டியும் பேசிட்டு யாரு தெலுங்கு பேசணும் அதே போல அந்த பதினெட்டு தொட்டி சேர்ந்தவன் தம்பி.
ஆ ஆ சரி
சரி.
அந்த நரக்கவாரம் மட்டும் நாங்க விட மாட்டோம்.
நாய்க்கிறேன்.
ஆஹா.
ஆ
அவங்க முன்னாடி நாங்க பின்னாடி தம்பி
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமா நாய்க்கிறேன்.
இருக்கும்போது விட்டா பேசிட்டே இருப்பேன்.
ஆ. ஆமா.
ஆமா
முருகேசா இப்ப நீ ஆரம்பிச்சிட்டியா? பட்டியம் பட்டியம் கப்பலோகங்கள் பதினாறு பட்டியம் சனகரம் நாங்கள் பதினாறு பட்டியம் சனகரம்
பட்டிய பட்டியார் கம்பளங்கள் பதினாறு பட்டியார் மலையங்கள்
பட்டியில் நாளுகின்ற முத்தப்ப நாயக்கர் ஓடி வர நான் தான் முத்தப்ப நாயக்கர் ஓடி வர
முள்ளப்பட்டிகள் அழகிட்ட ஒத்தப்படாக்கிறோம் ஓடி வரே நான் தான் ஒத்தப்படாக்கிறோம் ஓடி வரே
நல்ல நாயக்கர் நானூறு பேத்துப்பா தலைவர் நானூறு பேத்துப்பா தலைவா
நாடகபுரத்து நகப்படாக்கிறா நானூறு பேத்துக்கு படைத்தலைவர் நானூறு பேத்துக்கு படைத்தலைவர்
சுப்பைய நாயக்கர் கொள்ளையிட மிகம் வல்லவரா கொள்ளையிட மிகம் வல்லவரா
என்று நாக்கிறா கொல்லையிலே அவர் வல்லவரா அந்த கொல்லையிலே அவர் வல்லவரா.
ஒன்பது தம்பி
என்ன நாய்க்கிற நீ பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருக்க?
ஏப்பா மூஞ்ச சுளிக்கிற தம்பி?
என்னைய பார்த்தா ஒன்பது மாதிரி தெரியல, உங்களை பார்த்தா ஒன்பது மாதிரி தெரியுது.
ஏன் தெரியலையா? எப்படி
குடும்பம் வச்சிருக்கேன், மூக்கு வச்சிருக்கிறேன்,
பூ வச்சிருக்கிறியா? காலைல கொலுசு போட்டுருக்கிறியா?
வளையல் போட்டு
தம்பி உரிமையிலே கை வலிக்காக வச்சு தம்பி.
ஒன்பது மாதிரியே தெரியுது போதுங்க.
ஐயோ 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 ஏப்பா ஏய் மசு இல்லாட்டி அப்படின்னு சொல்லிருக்க.
ஐயோ
ஆமா, நாங்களும் பூ வச்சிருக்கோம், நீ கொட்டையில பூ வச்சிருக்கிற.
ஒரு காலத்துல ஒரு காலத்துல சொன்னாங்க தம்பி, எவனால கொண்டையில பூச்சின்னு போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? ஆனா இப்ப ஒண்ணு தெரியுமா, எவனுமே கொண்டைக்கு போடுறதே கிடையாது. இனிமே ஒரு காலத்துல கொண்டை போட்டான்னு வையே, அவனை அசிங்கம் நினைக்காம ஆயிப்போச்சு. ஒரு காலத்துல கொண்டை இல்லாத காரணத்தினால அவதாரம் போட்டாங்க. எவன் ஒரு கிராப் கட்டுறானோ அவனுக்கு அவதாரம் போட்டாங்க ஒரு காலத்துல.
ஆமா ஆமா.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
நீங்க வந்து ஆள் பாதி ஆடை பாதி, நாங்க ஆளே இல்ல தம்பி.
ஆமா. ஆ.
ஆளு ஆளு ஆட தேவையில்லை, ஆளே முழுசு.
ஆஹா. ஆமா.
எப்படின்னு கேளு.
எப்படி எப்படி?
இப்ப பாரு, நான் காலையில இதே மாதிரி வேஸ்ட்டை போட்டுக்கிட்டு நான் பஸ் ஏறி நான் போவேன்.
ஆ. ஆமா.
யாரும் சட்டை கிட்ட எதுவுமே தேவையில்லை, நான் போயிருவேன்.
போயிருவேன்.
இதே இந்த முருகேசனை சட்டையை கழட்டி போட்டுட்டு பேண்ட் கூட வர முடியுமா?
ஆ. சரி.
வர முடியுமா?
வர முடியாது, வர முடியாது.
என்ன காரணம்?
காரணம் என்ன காரணம்?
என்ன காரணம்? பேண்ட் போட்டுக்கிட்டு சட்டைக்கு தம்பி நீங்க வந்து ஆடை போட்டாலே மனுஷன், ஆடை போட்டலேன்னா மனுஷன் தம்பி.
ஆஹா. ஆமா. போடுற இடம் மனுஷன் இல்லை. இல்லை.
நாங்க வந்து
நீங்க வந்து எப்போதும் அப்படித்தான்.
இப்படி எப்படி தானே. அப்ப உங்க தமிழ்நாடு உங்களை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்களை மட்டும் எப்படி ஏத்துக்கிறாங்க தம்பி?
ஆமா ஆமா. ஆ. அதான் தெரியல நினைக்கிறேன்.
அதான் நீங்க சட்டை போட்டாதான் உங்களுக்கு மரியாதை, சட்டை கழட்டினாதான் எங்களுக்கு மரியாதை மரியாதை.
ஆமா. மரியாதை. சரி.
இது மட்டும் இல்ல தம்பி, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ஆ. என்ன பிரச்சனை?
முடி பாட்டி கட்டி கட்டியே முடி வெட்டலன்னு சொல்லி, ஏப்பா நாங்க ஒன்பது இல்லப்பா, எங்க பசங்களை பார்த்தா என்ன விட வேதனை.
ஆமா.
என்னைக்கு படிப்பு கட்டாய கல்வி வந்துச்சோ அன்னைக்கு வச்சாங்க தம்பி குடும்பியில கட்டி. ஏன் தெரியுமா? இப்ப எங்க பசங்களை பார்த்தா யாருமே நாய்க்கமார் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆமா, நான் கேட்டுக்கிட்டு பாதி சரத்து.
ஐயோ, என்ன கபடி? புறா கபடியா?
ஆமா.
அந்த கபடி என்னைக்கு வந்துச்சோ ஒன் சைடு போட்டுக்கிட்டு ஒரு அஞ்சாறு கோட்டை போட்டுக்கிறேன்.
ஆமா. ஆமா.
ஆனா பார்த்தா அந்த எப்படி இந்த தாடி வந்து போச்சு கபடி பூச்சி மாதிரி.
ஆமா நினைக்கிறேன். ஆமா.
ஆனா பார்த்தா இனிமேல் வர வர நம்ம ஆளுங்க கண்டுபிடிக்க
அப்பெல்லாம் அந்த காலத்துல கோடு போட்டா மந்தையில விடவே மாட்டாங்க.
ஐயோ, அது மட்டும் இல்ல, இனிமேல் தமிழ்நாட்டுக்காரன் பாக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆமா நினைக்கிறேன்.
வடநாட்டுக்காரன் மாதிரி போட்டோ வச்சுக்கிறேன் போட்டுக்கிறேன், அவ்வளவு அசிங்கமாயி போச்சு.
ஆமா. ஆமா.
ஆனா குடுமி வச்சவா தம்பி, ஒரு காலத்துல கட்டவும் இப்படிதான் இருந்தாரு, வரைஞ்சு காட்டுறீங்க பாத்தீங்களா?
ஆ. ஆமா ஆமா.
அதே மாதிரி நாய்க்கு இப்படிதான் இருந்தாரு.
ஆமா.
அப்படி வரைஞ்சு கட்டக்கூடிய வாய்ப்பு வந்துடும். ஆனா ஒண்ணு தம்பி, ஏன் தெரியுமா?
ஆமா. ஆ.
நான் சொல்ற ஒன்பது அது இல்ல, உனக்கு குளம் கொத்து இருக்கா தம்பி?
சரி.
குளம்
அதான் கரை இருக்கா தம்பி?
என்ன?
ஜாதிங்க சொல்றீங்களே, இருக்குது. அதான் ஏன் தெரியும் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க தம்பி. இருந்தா இருக்கிறவங்க ஓ சமுதாயத்துல உன் மகன் இருக்கிறேன், சமுதாயத்துல பொண்ணு கட்டினா உனக்கு மரியாதை.
ஆமா.
வேற எங்க பொண்ணு கட்டினா சமுதாயம் ஏத்துக்குமா?
ஏத்துக்காது ஏத்துக்காது.
சமுதாயத்துல போக தலை நிமிர்ந்து போக முடியுமா?
ஆமாங்க.
தலை குனிஞ்சு போகணும், தலை நிமிர்ந்தமா குனியணுமா?
ஆமா.
நிமிர்ந்து நிமிர்ந்தம்னா எங்க என்ன போ சமுதாயத்துக்குள்ள இருக்கணும்.
நிம்மதி.
அதுக்கு தம்பி ஒன்பது கரெக்டா இருக்கு, அதுக்கு இருந்தா தான் நாய்க்கிற வெளியே தாண்டி போகிற ஒன்பது பாடம் வாக்கினிலே உன்னக்கு சொன்ன சக்கதேவி அம்மா, உன்னக்கு சொன்ன சக்கதேவி
ஒன்பது கம்பெல்லாம் வாக்கினிலே உண்மை சொன்ன சட்டாதேவி தாயே, உண்மை வாக்கு சொன்ன சட்டாதேவி
மதுரை கோட்டையிலே சக்கதேவி கம்பளத்தார் குலம் கருப்பம்மா, கம்பளத்தார் குலம் கருப்பம்மா.
காட்டக காட்டாயே சக்கரவி கம்பகத்தார் கூலம் கருணமா தாயே, கம்பகத்தார் கூலம் கருமமா.
போட்டு
பொங்கு கரு கரு மட்டுமல்ல சுந்தர கம்பள ஹரிவரே வேயிர வயிறு சொல்லி மயிறு கம்பள ஹரிவாள்
விரோத்துப்பா விரோத்துப்பா தம்பி,
அது எங்க
பெட்டிக்கார வச்சுக்க
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
விரோத்துப்பான்னு
நாய்க்கு ரெண்டு மாதிரி இப்ப ஒழுங்கா தான் பேசுறீங்க. இப்போ நிறுவத்து நிறுவத்துக்கிறீங்க என்னங்க?
அப்படி என்ன பாடு எப்படி சொல்லு?
நிறுத்துங்க அர்த்தம்.
என்ன எழுவ தம்பி. ஆனா என்னைக்கு நீங்க இப்ப சொன்னீங்களோ, ஒரு காலத்துல அதெல்லாம் கண்ணுல பார்த்ததே இல்லை நாய்க்கரு.
சரி. ஆமா ஆமா நாய்க்கிறேன்.
கடமை இருக்கு, கண்ணியம் இருக்கு, கட்டுப்பாடு மட்டும் கிடையாது.
ஆமா நாய்க்கிறேன்.
குடும்ப கட்டுப்பாடு தம்பி.
ஆமா.
நானே எங்க அம்மாவுக்கு அஞ்சாவது பையன்.
ஆஹா.
ஆனா என்னைக்கு கொண்டு வந்தீங்களோ முக்கால் வாசி இன்னைக்கு வந்து கற்பழிப்பு.
ஆமா. ஆமா நாய்க்கிறேன்.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ சொன்ன பாத்தியா சாதனம் ஒரு காரணம் தம்பி.
காரணம்? ஆமா ஆமா
குடும்ப கட்டுப்பாடு வந்துச்சோ, அதாவது கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஒரு பிள்ளைக்கு மேல கட்டிட்டு ரேஷன் கார்டு கிடையாது, ஆதார் கார்டு கிடையாது.
ஆமா. ஆமா.
காரணம் என்ன தெரியுமா?
காரணம்
அதுக்கு மேல பாத்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகமாகி போயிடலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு செஞ்சது தம்பி.
ஆமா. சரி நாய்க்கிறேன்.
இன்னைக்கு பார்த்தோம்னா ஏகப்பட்ட பேர் ஒண்ணு இல்ல, ஒரு நாலு பிள்ளைங்க இருக்காங்க, இருபது பசங்க இருக்காங்க.
ஆ. ஆமா.
அந்த நாலு பிள்ளைய கொண்டு போய் எங்க கட்டுறது தம்பி?
ஆமா. எங்க கட்டுறது?
யாரை கட்டுறது?
யாரை கட்டுறது?
இதே ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி பாரு, அதாவது நாலு முன்னாடிக்கார போறேன், மூணு முன்னாடிக்கார போறேன், கட்டிருக்கியா?
ஆமா. ஆமா. ஆமா நினைக்கிறேன். ஆமா.
ஒரு ஆளுக்கு நாலு முன்னாடி மூணு முன்னாடி கட்டி ஒரு காலம் ஆகி போச்சு.
ஆமா.
இன்னைக்கு ஒரு முன்னாடிக்கு வாய்ப்பு இருக்கா தம்பி?
வாய்ப்பே இல்லை.
என்ன காரணம்? இந்த குடும்ப கட்டுப்பாடு என்னைக்கு வந்துச்சோ அதே கவர்மெண்ட் இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பையனுக்கு வந்து பொம்பளை தேடி தர முடியுமா?
ஆமா.
வாங்க முடியுமா? கடையில வாங்க முடியுமா? என்ன காரணம்? அதாவது தானா உருவாருது. அதை நீங்க கெட்டு தடை பண்ணீங்களோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா கற்பழிப்பு அதிகமா இருக்கு. எங்க பார்த்தாலும் பேப்பர்ல எடுத்து பாரு, அங்க கற்பழிப்பு, இங்க கற்பழிப்பு, இந்த வர வர அதிகமாக குறையிறது வாய்ப்பே கிடையாது.
ஆமா. வாய்ப்பே கிடையாது.
இப்ப என்ன ஆம்பளை பிள்ளை எல்லாமே பைத்தியம் பிடிச்சிருக்காங்க தம்பி.
ஆமா நினைக்கிறேன்.
ஒரு காரணம் செல்லு மட்டும் என்ன வையே, இந்நேரம் நாடே தீ பத்தி எங்க இருக்கான்.
ஆ. ஆ. ஆமா நினைக்கிறேன்.
இப்ப செல்லு நேரம் ஏகப்பட்ட பேர் கம்மி அப்படியே வணங்கியா கிடக்கான் தம்பி. நோண்டிட்டே கிடக்குறேன் எங்க எந்த இது இல்லாம.
ஆ. ஆமா.
இந்த டச் செல் மட்டும் இல்லாம இருந்தா இன்னும் கூடுதலாயிருக்கு தம்பி. இன்னைக்கு சொன்ன வச்சுக்கலாம், அந்த சாதனம் மட்டும் இல்லாம இருந்தா மட்டும் நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம். அதாவது சமுதாயத்தை சமுதாயத்தை மாறதுக்கு ஒரே காரணம் தெரியுமா? இந்த குடும்ப கட்டுப்பாடு ஒரு காரணம் தான்.
காரணம்
இந்த எங்க இப்ப எங்க ஜாதி இருக்கிற வையே, எங்க ஜாதி பிள்ளைங்க இல்ல, இப்ப அடுத்த ஜாதிக்கு போற வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ஆமா நினைக்கிறேன். ஆமா. இருக்கு இருக்கு.
சமுதாயம் மாற காரணம் என்ன?
காரணம் ஆமா.
குடும்ப கட்டுப்பாடு இருக்கா இல்லையா?
குடும்ப கட்டுப்பாடு தான். ஆமா.
கட்டுப்பாடு அது இருக்கிறது இல்லாம இருந்தா நாங்க வந்து எங்களுக்குள்ள கட்டியிருப்போம் தம்பி.
ஆமா நாய்க்கிறேன்.
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ஆ.
அதான் சொல் வெளியே சொல்லாதீங்க.
சரி நாய்க்கிறேன்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பேரன்பு கொண்ட என்ன எழுவோம் தம்பி, நாய்க்கு படிக்க தெரியுது.
வேற அன்பு கொண்ட
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, தங்கச்சிமார்களே, எல்லா மகளுக்கும் நான் முள்ளிப்பட்டி கம்பல்மார் முக்கியம் ஐயா, முக்கியம் தம்பி.
ஏன் நாய்க்கிறே இந்த அண்ணன்மார் தம்பி மார்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
தம்பி இளைஞர் பண்றான்.
ஐயே.
இதுல பாரு தம்பி, ஒழுங்கு நாய்க்கிரு, குடிகார நாய்க்கிரு.
ஆ ஆ ஆ
நாய்க்கிறேன் நாய்க்கிறேன். என்ன நாய்க்கிற? கடைசியில குடியார நாய்க்கிறேன்னு சொல்றீங்க.
ஏப்பா ஏ சிக்குது சக்கனை பட்டி சிலது ராமாயணம் பண்ணிச்சு.
சிக்கிட்டு சக்கரை வெட்டி ராமாயணம் பண்ணு அப்படின்னு தெரியாதா?
அப்படின்னா தெரியல நாய்க்கிறேன்.
வெக்கத்தை வச்சுக்கிட்டு கிளி ராமாயணம் படிச்சுட்டான்.
ஆ சரி.
அப்படின்னா உங்க நீங்களாம் ஊரே சுத்துறீங்க, எங்க நடக்கு எங்களுக்கு தெரியும், எங்க டாஸ்மாக் இருக்குதோ அங்க போக போற ஆளுங்க நீங்க.
ஆ ஆமா நாய்க்கிறேன். ஆஹா சரி.
ஆனா ஒண்ணு நீ சொன்ன மாதிரி குடிகார நாக்கி சொல்லி பாத்தியா?
ஆ ஆமா நாய்க்கிறேன்.
ஆனா ஒரு காரணம் தெரியுமா?
ஆ
அதான் பூக்கிற பூக்குற பூச்சிக்கு போகாது, பகை சமாதிக்கு போகுது பாத்தியா?
சரி. ஆமா.
அது மாதிரி நாக்கின பிறந்தவங்க போது சமுதாயத்தை காக்க மாட்டேன்.
சரி.
பாதி பேர் சாமிக்கு வர மாதிரி, பாதி பேர் வந்து இங்க சமாதிக்கு போற மாதிரி.
ஆ
இப்ப யாரு என்னன்னு நீ சேர்ந்துக்கிட்ட தம்பி சிரிக்காத.
சரி நாய்க்கிறேன்.
இல்ல வா தம்பி, இந்த நாய்க்கமார் உள்ள இருக்காங்க, அழைச்சிக்கிட்டு நான் போகணும். ஆயிரம் ரூபாய் தம்பி, அதுக்கெல்லாம் வாயிரம். ஐயோ என்ன ஏழு மணி எட்டு மணி உள்ள கூப்பிடுற பாரு. ஓ தம்பி ராஜில் புலத்தாரா புலத்தாரா.
ஏன் நாய்க்கிறேன், பகல்ல என்ன செய்வீங்க?
தம்பி கசகசன்னு கூட்டம், நாற்பது ஐம்பது பேர் கூட்டு குடும்பம்.
ஆ ஆஹா ஆமா நாய்க்கிறேன்.
அப்படி இல்லப்பா, ராஜில் புலத்தாருன்னா அரமணக்காரன் கூப்பிடுறான்னு சொல்லு.
ஆ சரி நாய்க்கிறேன். சரி நாய்க்கிறேன்.
அதான் தெலுங்குல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொள்ளும். நீ படிச்சிருக்க தம்பி?
ஆமா, நாங்க படிக்க நாய்க்கிறேன்.
எவ்வளவு படிச்சிருக்கிற?
நாங்க எவ்வளவுமே படிக்கிறோம்.
தமிழ் பயிற்சி
நான் பத்தாயிரம் படிச்சேன்.
பத்தாவது படிச்சுட்டேன். கொஞ்சம் பழைய எஸ்எஸ்எல்சி இல்லது பரவாயில்ல. அது ஒரு இருக்கு பார்த்தீங்களா? சிரம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, இடம் என்னும் ஏமா போனை சுடும். கொல்லின்னு என்ன தம்பி? கொல்லின்னு எப்படி சொல்லு? கொல்லின்னா எப்ப?
அப்படின்னா என்ன நினைக்கிறேன்?